கூட்டம் காட்டுறது எல்லாமே காட்டலாங்க. திருமாவளவனை விட கூட்டம் யாருங்க காட்ட முடியும்? தலைவர் திருமாவளவன் கூட்டம் காட்டுறாரு, அதனால அவர் முதலமைச்சர் என்னைக்காவது சொல்லிக்கிறாரா நான் கூட்டத்தை காட்டுறேன், நான் தான் முதலமைச்சர்?
அது வந்து இறங்கி வந்து அவர் மக்களை பார்க்கணும், சந்திக்கணும், என்ன எதுன்னு குறைங்களை வந்து கேட்கணும். இன்னும் கேட்கல அவர், வேற ஒன்றும் கிடையாது. கேட்டிருந்தாருன்னா அன்னைக்கு குரல் கொடுத்திருந்தாருன்னா இன்னைக்கு எங்கேயோ போயிருப்பாரு. இன்னும் அவர் குரல் கொடுக்காம இருந்து அவரு மேல தப்பு, அது ஒன்றும் பண்ண முடியாது. எல்லாத்துக்கும் குரல் கொடுக்கணுங்க, குரல் கொடுத்தாதாங்க.
வெளியில வந்து மக்களுக்கோசம் ரோட்ல இறங்கி போராடிக்கிறாரு என்னைக்காவது? விஜய் ரசிகர், அஜித் ரசிகர் இருக்கிறாங்கன்னா அவங்கவுங்க ஃப்ரெண்டு ஒரு பத்து பேர் பத்து பேர் சேர்த்து கூட கூட்டின்னு போறாங்க. அந்த கூட்டத்தை தான் காட்டுறாங்களே கண்டி அஜித் பேரை சொல்லாம அவங்க கூட்டத்தை காட்ட சொல்லுங்களா?
இன்னைக்கு விஜய் வந்து மாநாடு போட்டிருக்காரு, நிறைய இளைஞர் பட்டாளம் சேர்ந்துகிட்டு இருக்கு. அவருக்கு ஆதரவு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? கூடின கூட்டம்லாம் பார்த்தா எப்படி தெரியுது?
ஏற்கனவே மாநாடு போட்டாரு, ஏற்கனவே இந்த கூட்டம் தான், அதுக்கு மேலே எங்க இந்த கூட்டம் வந்துடும்?
இல்ல மத் ம்
திருப்பி திருப்பி வந்து கூட்டம் சேர்றதுக்கு யாராவது ஒரு பெரியவங்களை பார்த்துக்கிறீங்களா? அவங்களாண்டா எல்லாமே இளைஞர் தான். அதில் பார்த்தா ரசிகர் தான். ரசிகர்ன்ற மாதிரில இப்போ நான் விஜய் ரசிகர், அஜித் ரசிகர் இருக்கிறாங்கன்னா அவங்கவுங்க ஃப்ரெண்டு ஒரு பத்து பேர் பத்து பேர் சேர்த்து கூட கூட்டின்னு போகிறாங்க. அந்த கூட்டத்தை தான் காட்டுறாங்களே கண்டி அஜித் பேரை சொல்லாமல் அவங்க கூட்டத்தை காட்ட சொல்லுங்களா? ஆனால் அஜித்தோட பேனரை, அஜித் சாரோட பேனரை அவங்க மா மாநாட்டில் போட்டு வைக்கிறாங்க.
தலை பேரை சொல்லாம காட்ட மாட்டாங்க.
அவருக்கு யார் அதிகாரம் கொடுத்தாங்க? அஜித் சொன்னாரா என் பேனரை போட்டு வைங்க? அவர் என்ன சொல்கிறாரு? என்னை வந்து பொது விளம்பரைக்கு என்ன பண்ணாதீங்க, உங்கள் சொந்த உழைப்புக்கு என்னை இழுக்காதீங்கன்னு சொல்லிட்டாரு. ஆனால் எதுக்கு பேனர் வைக்கிறீங்க? அஜித்தோட ரசிகரும் கூட வந்தால் தான் உங்களால் கூட்டம் காட்ட முடியுன்றது உங்களுக்கு அது இதுவாக இருக்குது. அதனால தான் அவர் அந்த மாதிரி பண்ணுறாங்க. அதே ஒரு மாநாடு நடத்துகிறாங்க, ஒரு முறையாக நடத்துகிறாங்களா? ஏதோ ஸ்டார்ட் பண்ண சொல்லியே பாருங்கள், ஒரு கம்பம் உயிர். அதே இன்னைக்கு உயிர்ந்திருந்தா எத்தனை உயிர் போயிருக்கும். அது ஒரு பொறுப்பு வேணும் இல்லை? ஒரு மாநாடு நடத்துறதுக்கு ஒரு தகுதி வேணும். ஒரு தகுதியான ஆளை பார்த்து கொடுக்கணும். கூட்டம் காட்டுறது எல்லாமே காட்டலாங்க. திருமாவளவனை விட கூட்டம் யாருங்க காட்ட முடியும் சொல்லுங்க? தலைவர் திருமாவளவன் கூட்டம் காட்டுறாரு, அதனால அவர் முதலமைச்சர் என்னைக்காவது சொல்லிக்கிறாரா நான் கூட்டத்தை காட்டுறேன், நான் தான் முதலமைச்சர்? இவர் கூட்டம் காட்டி தான் நான் தான் முதலமைச்சர், நான் தான் முதலமைச்சர் இவரே சொல்லிக்கிறாரு. அப்படின்னா எவ்வளோ பேர் வந்துக்கிறாங்க, அவங்கெல்லாம் முதலமைச்சராக எப்பயோ ஆயிருக்கலாமா? அது அவங்கவுங்களுக்குள்ள ஒரு இது முடிவு பண்ணிட்டாங்கம்மா எல்லாரும். மக்கள் திமுகவை அழிக்கணும்னு சொல்கிறாங்க, அழிச்சிட முடியுமா யாரால? அதை எவ்வளோ பேர் வந்துட்டாங்க திமுகவை அழிக்கிற அழிக்கிறேன்னு சொன்னவங்களாம் தான் அழிஞ்சு போயிடுறாங்க. திமுக வந்து கோட்டை, அதை அழிக்கவே முடியாது யாராலையும்.
இருக்கு ஒரு ரெண்டரை வருஷம்
அரசியல் எங்கே பண்ணுறாரு? அவர் வீட்டு உள்ளே தான் பண்ணுறாரு. வெளியில வந்து மக்களுக்கோசம் ரோட்ல இறங்கி போராடிக்கிறாரு என்னைக்காவது? இல்லை
இல்ல பரந்தூர் வராரு, அந்த பணியாளர்களை தூய்மை தூய்மை பணியாளர்களை கூப்பிட்டு சந்திக்கிறாருன்னு சொல்றாங்க இல்லையா?
அவங்க எங்க சந்திக்கிறாங்க? அவங்களே ஒரு வீடியோ எடுத்து போடுறாங்க.
ஏங்க வீட்டில் கூப்பிட்டு சந்திக்கிறதுலாம் ஒரு இதுவாங்க. நான் கேட்குறேன், பொதுமக்களை வந்து இறங்கி பார்க்க சொல்லுங்க.
பொதுமக்களுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காரு
பொதுமக்களை இறங்கி பார்த்தா தாங்க எல்லாமே தெரியும்.
இது வரைக்கும்? விஜய் ரசிகரை பார்க்காது, அவரு ரசிகரே பார்த்ததே கிடையாது. அவர் தனியாக வந்து ரசிகர்னு என்னைக்காவது பார்த்துக்கிறாரா? அவர் பிறந்த நாளைக்கே போய் எல்லாம் கேட்டில் நின்று கெஞ்சி கிடப்பாங்க அவரை பார்க்கணுன்னு. அப்போவே வெளியே வராது. ஒரு இப்போ எதுக்கு வராரு? அவர் சூழ்நிலத்துக்கோசம் வராரு. ஒரு படம் எடுக்கிறதுக்கு விடலன்றதுக்கோசம், பை வாங்குறதுக்கோசம் வராரு, அவ்வளோதான்.
இரநூறு கோடி மார்க்கெட் விட்டு வராரு.
இரநூறு கோடி மார்க்கெட்டை விட்டுட்டு எங்கே வராரு? இப்போ கூட நடிச்சுன்னு தானே இருக்கிறாரு.
ஆ விட்டுட்டாரு, அது விட்டுட்டாரு, நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு.
விட்டாரா? நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரா? இப்போ கூட படம் எடுத்துக்கிறாரு, எப்படி எடுக்கிறாரு?
ஆ அதான் கடைசி படம்.
அப்போ அதே விட்டுட்டு இருக்கணும்ல. அப்போ வந்துற பேர் கூட சம்பாதிக்கணும்னு இருக்குதுல்ல.
தேவையான அளவு இரநூறு கோடி இரநூறு கோடி இவ்வளோ நாள் கோடி கணக்கில் சேர்த்து பொதுமக்கள் என்ன பண்ணிக்கிறாரு? எவ்வளோ வெள்ளம் வந்து எவ்வளோ நிவாரணம் கொடுத்தாங்க? அஜித் சார் எவ்வளோ கொடுத்துருக்காரு? நீங்கள் சொல்கிறீங்களே அஜித் அவங்க ரசிகர் எல்லாமே நினைக்கிறாங்க அவன் ஆட்சி மாறினான்னு. அஜித் சார் எவ்வளோ மறைமுகமாக பண்ணிக்கிறாரு தெரியுங்களா உங்களுக்கு? உங்களுக்கு தெரியாது கிடையாது. வீடியோக்காரங்களுக்கு சொல்லிட்டு கொடுத்துட்டு வெளியில் சொல்லாதீங்கன்னு சொல்லுவார். அந்த மாதிரி இவர் யாருக்காவது கொடுத்துக்கிறேன்னு சொல்ல சொல்லுங்கள். இல்லை ஒரு சாதாரண மக்களை கூப்பிட்டு கேளுங்க, விஜய் எதுனா நன்கொடை கொடுத்தாரா வெள்ளத்துக்கு, என்ன பண்ணாரா சொல்ல சொல்லுங்க. வரலாறே கிடையாது. இப்போ நீ வந்துட்டு வந்து நான் ஓட்டு வாங்குறதுக்கோசம் கொடுக்குறேன்னா எல்லாம் தான் கொடுக்குறாங்க. எலெக்ஷனில் எல்லாரையும் போய் பாருங்கள், எல்லாமே ஓட்டுக்கோசம் கொடுப்பாங்க. அதை தானே இவர் பண்ணுறாரு. இவரெல்லாம் வந்து இப்போ இருக்கலாம், ஏதோ வந்து கட்சி வந்து ஆரம்பித்து இருக்கலாம். ஒரு ரஜினி ரஜினி சாருக்கு எவ்வளோ இருக்கிறாங்க சாங்கு, ஏன் அவரால் அரசியல் வர முடியாதா? அவர் வரனாரு, ஏன் வரல?
உடல்நிலை காரணம் காட்டி வரலன்னு
அதெல்லாம் காரணம் கிடையாது. உடல்நலம் என்னங்க அவருக்கு? அவர் இப்பவும் நல்லா தான் நடக்கிறாரு.
இப்போ கூட கூலி படம் சூப்பராக எடுத்துக்கிறாரு.
அவருக்கு தெரியும் நம்மள நம்மளுக்கு நம்மளுக்குன்னு ஒரு இது ப பட்டம் வாங்கிட்டோம், நம்ம இதை போய் அசிங்கப்படுத்திக்க கூடாதுன்னு தான் அவர் போறாரு. விஜய்க்குன்னு ஒரு பேர் இருக்குது, அவர் மாதிரி ஒழுங்கா போயின்னு இருக்கலாம். அரசியல் வந்து எதுக்கு? அரசியலில் ஏற்கனவே இருக்கிறாங்க, அவங்க வந்து போயின்னு இருக்கிறாங்க. இவருக்கு வந்து இல்லாதவங்களா ஒன்று வந்து மக்களுக்கு நிறைய செஞ்சு இவரை மக்கள் எதிர்பார்த்துருந்தாங்கன்னா இவர் வர்றது நான் விஜயகாந்த் சார் எவ்வளோ செஞ்சார், அவரே மக்கள் ஏற்றுக்கல லாஸ்ட்டில். இப்போ கூட விஜயகாந்த் சார் நிற்கிற அவங்க பசங்க போராடி நிற்கிறாங்க, வர வைக்கிறாங்களா யாராவது? அவருக்கு எவ்வளோ பேர் இருக்குது?
ஆதரவு இருக்காது அப்படின்னு.
ஆ இவரை விட விஜயகாந்த் சார் காட்டாத கூட்டமா எவ்வளோ காட்டினார் அவரு? திருமாவளவன் சார் எவ்வளோ காட்டுறாரு கூட்டம்? எல்லாருக்கும் கூட்டம் சேரும், எல்லாருக்கும் பண்ணுவாங்க. அவங்கவுங்களுக்கு ஓட்டு சதவீதம் அவங்கவுங்க வச்சிருக்கிறாங்க. இவர் அந்த மாதிரி ரசிகரை வச்சு பயன்படுத்துறாரு, அவ்வளோதான். ரசிகர் இல்லைன்னா இப்போ நம்ம இவர் சிம்பு வந்து நின்னாலும் அவர் ரசிகர் காட்டிட முடியுமா? அவங்கவுங்களுக்கு ஃபேன் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. இவருக்கு அதிகமாக இருக்குதுன்றதுனால இவர் அரசியலுக்கு வராரு, அவ்வளோதான். எல்லாருக்கும் ரசிக்குது, ரசிகர் இருக்குது. இப்போ கூட தான் எவ்வளோ இருக்கிறாங்க, சிம்புகிறாரு, இன்னொரு இவர் தனுசுக்கிறாரு, எவ்வளோ சிவகார்த்திங்கிறாரு. அவங்களாம் வந்தாங்களா அவங்களுக்கும் கூட்டம் வரும். ஏன்னா அவங்கள வந்து ரசிகர் நடிகர், அவங்கள பார்க்கறதுக்கு கூட்டம் யார் வேணாலும் வருவாங்க. அந்த மாதிரி தான் இவருக்கு வராங்க கூட்டம்.
எல்லாம் ரசிகரோட கூட்டம் தாங்க, வேற எதுவும் கிடையாது.
ஆ
ரசிகரோட தான் அவர், அதாவது அவரை வைப்படுத்துறாங்க எல்லாரும், வேற ஒன்றும் கிடையாது. அவர் தான் அவர் வைப்பத்தி ஒரு இடத்துக்கு இட்டுன்னு போறாங்க. அதே கரெக்டாக வெற்றி பட சரிதான். நாங்கள் திமுக காரன் தான், இதுதான் பக்கா திமுக காரன் தான். உண்மையாலுமே சொல்றேன், அவங்கவுங்க கொள்கை அவங்கவுங்களுக்கு, அதெல்லாம் வந்து இது பண்ணக்கூடாது. உண்மையாலுமே சொல்றேன், எங்க அப்பா காலத்துலேருந்து எங்க ஆதி காலத்துல நாங்கள் திமுக தான் ஓட்டு போட்டுருக்கோம். இப்பவும் அதுதான், அதுதான் அதில் தான் இருக்கிறோம். இப்பவும் அதில் தான் இருக்கிறோம். எப்பயுமே நாங்கள் திமுக தான். அவங்க ரசிகர் பின்னாடி அவங்க போறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு தளபதியை பிடிக்கும் உண்மையாலுமே, எனக்கு தலைவரை பிடிக்கும் உண்மையாலுமே, நான் இல்லைன்னு சொல்ல, அதுதான், வேற ஒன்றே கிடையாது. இருக்குது தாங்க, இல்லைன்னு சொல்ல. அவர் படம் அந்த மாதிரி படம் நடிச்சாருங்க, அந்த மாதிரி இது எடுத்தாரு படம், அதனால ரசிகர் நிறைய பேர் கூட்டம், அதனால நல்லா சேர்றாங்க, வேற ஒன்றும் கிடையாது. அதுதான் ஆர்வத்துல எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும் எல்லாமே.
புரியுதுங்களா? ஆரம்பத்தில் இப்படிதான் இருக்கும் அப்படின்னு தான் இருக்கும். எல்லாம் வேற ஒன்றும் கிடையாது, எல்லாம் ஒரு இது இல்லை. நல்லா செயல்பாடு இருந்தால், மக்களுக்கு நல்ல செயல்பாடு இருந்தால் அவரை தூக்கி கோபத்தை தான் உட்கார வைப்பாங்க.
ஆ.
புரியுதுங்களா? மக்களுக்கு நல்லா செயல்பட்டால் அதுவே போதும். அரசியல் இப்போ வந்து பார்க்கணுன்னா இன்னும் இருக்கணுங்க.
ம்.
அதாவது தளபதி மாரி வந்துட முடியாதுல்ல, புரியுதுங்களா? அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு தான் இன்னைக்கு இந்த உயரத்துக்கு வந்திருக்காரு. அந்த மாதிரி இவரும் கஷ்டப்படணும், வந்தால் தாங்க நின்று தூக்கி நல்லா நடத்த முடியும். புரியுதுங்களா? புரியுதுங்களா சொல்றது?
அவர் ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியலே பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்றாங்க.
ஆ, அதெல்லாம் கிடையாதுங்க.
நீங்க? ஆ.
மக்களுக்கு என்ன வேணுமோ அதை கண்டிப்பாக செய்கிறாரு.
ஆ.
எல்லாமே பார்க்குறாரு தான், பார்க்காமலாம் ஒன்றும் கிடையாது. முதல்வர் பார்க்காமலாம் ஒன்றும் கிடையாது, எல்லாமே பண்ணுறாரு தான், பண்ணாமலாம் கிடையாது. சரிங்களா? இவங்கெல்லாம் வந்து வளர்த்தி பற்றிக்கிறாங்க, வேற ஒன்றும் கிடையாது. மக்களுக்கு போய் சேரல, மக்கள் இவங்களா வளர்த்தி பற்றிக்கிறது தான், வேற எதுவுமே கிடையாது. அது வந்து இறங்கி வந்து அவர் மக்களை பார்க்கணும், சந்திக்கணும், என்ன எதுன்னு குறைங்களை வந்து கேட்கணும். இன்னும் கேட்கல அவர், வேற ஒன்றும் கிடையாது. கேட்டிருந்தாருன்னா அன்னைக்கு குரல் கொடுத்துருந்தாருன்னா இன்னைக்கு எங்கேயோ போயிருப்பாரு. இன்னும் அவர் குரல் கொடுக்காம இருந்து அவரு மேல தப்பு, அது ஒன்றும் பண்ண முடியாது. எல்லாத்துக்கும் குரல் கொடுக்கணுங்க, குரல் கொடுத்தாதாங்க. அது நம்மளுக்கு தெரியாது, அது மேலே ஒருத்தங்கிறான் அவன் தான் முடிவு பண்ணணும். நம்மளால அதெல்லாம் மக்கள் கையில் இருக்குது, அது மக்களோட சக்தி.
ம்.
அது அவர் எத்தனை சீட்டு, நாற்பது நாற்பதும் வரலாம், வராமலும் போகலாம். அது மக்கள்கிட்ட தான் இருக்குது. அது மக்கள் ஒழுங்காக செயல்படுத்தினாருன்னா அவர் மக்கள்கிட்ட இருந்து ஓட்டு வாங்குவார்.
எல்லாருமே கொள்கை இல்லாமல் போகிறாங்கன்னு சொல்ல முடியாது.
ம்.
எல்லாருக்குமே ஓட்டு இருக்கிறவங்க தான் போவாங்க கண்டிப்பாக. பத்தொம்போது பதினெட்டு வயசுக்கு மேலே தான் போகிறாங்க. பாதி பேர் அப்படி இருக்கலாம், பாதி பேர் வந்து கொள்கை இல்லாமல் போகலாம். ரசிகர்கள்ங்கிற வரலாம், கொஞ்சம் சீட்டு வாங்கலாம். ஏதோ நல்ல ஒரு வலுவான கூட்டணியில் இருந்தாருன்னா போனாருன்னா வாங்கலாம்.
ம்.
தனி தனிச்சு நின்று ஒன்றும் வாங்க வாங்குற மாதிரி இல்லை. எவ்வளோ வருஷமாகவே இருக்கட்டும், இப்போ தானே ஃபஸ்ட் டைமாக எலெக்ஷனில் வந்துட்டு வராங்க.
சரி. ஆ. ம்.
ஒரு குறிப்பிட்டதுன்னா ஒரு நல்ல வலுவான கூட்டணியில் போனாருனாக்கா எதனா ஒரு நான் கொஞ்சம் சீட்டு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாருமே பண்ணுறது தான். இப்போ நீங்களும் அந்த இடத்துல இருந்தாக்கா அதான் பண்ணுவீங்க, நானும் இருந்தால் அதான் பண் பண்ணி தான் ஆகணும். பெருசாக ஒன்றும் செயல்பாடு இருந்த மாதிரி தெரியலை. அவர் பொதுவாக இதுக்கு என்ன வந்து என்ன செய்கிறாருன்னு பார்க்கணும். அதுக்கு இந்த ஒரு இந்த எலெக்ஷனில் நின்று மறு இன்னொரு அஞ்சு வருஷம் பார்த்து அதுக்கப்புறம் தான் தேர்ந்தெடுக்க முடியும். என்னோட ஒப்பீனியன் இதுதான்.
இல்ல இல்ல
எல்லாரும் புதுசா வரணும்னு சொல்லி ஓட்டு போட்டாங்கன்னா மேபி பாசிபிள் தான்.
இல்ல விஜய் அவர்கள் வந்து இந்த அரசியல் செயல்பாடுல நல்லா இல்லைன்னு சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க.
அப்படிலாம் அது இல்லையே ப்ரோ, நல்லா தானே பண்றாரு.
அப்படி நல்லா நல்லா பண்ணிருக்காரு.
ஆ.
இல்ல என்ன அளவுக்கு சீட்டு வரும்னு நினைக்கிறீங்க? எத்தனை பர்சன்டேஜ் வரும் அப்படின்னு நினைக்கிறீங்க? இந்த திமுக அதிமுக வழக்கம் போல சரியில்லை அப்படின்றது உங்களோட கருத்தா இருக்கு.
ஆமா ப்ரோ, இப்பெல்லாம் இருந்தாங்க என்ன பண்ணாங்க?
ஆ. கொஞ்சம் பெருசா சொல்றேன்.
ஒண்ணுமே பண்ணலையே அவங்க.
ஆ.
என்ன பண்ணாங்க? இவர் புதுசா வராரு, ட்ரை பண்ணி பார்க்கலாம்ல. அவங்க அதை சொல்லதான் ப்ரோ செய்வாங்க, வேற என்ன பண்ணிட போறாங்க அவங்க?
அதை பத்தி ஆ.
நாட்டுக்கு என்ன பண்ணாங்க?